உரையாற்ற வந்திருக்கும் மாவட்ட செயலாளர் தா. செங்கோடன் அவர்களே, மாவட்ட துணைச் செயலாளர் ஏ. ராஜேந்திரன் அவர்களே, முன்னாள் ஒன்றிய செயலாளர் முத்துசாமி அவர்களே, விவசாய சங்க ஒன்றிய தலைவர் கணேசன் குமார் அவர்களே, ஒன்றிய துணைச் செயலாளர் போஸ் கணேசன் அவர்களே, சுப்பிரமணியன் அவர்களே, ஒன்றிய குழு உறுப்பினர் ரத்தினசாமி அவர்களே, துரைராஜ் அவர்களே, மேகநாதன் அவர்களே மற்றும் இங்கே வருகை தந்துள்ள அனைத்து இந்திய இளைஞர் மன்ற ஒன்றிய செயலாளர் பாலசுப்ரமணியன் அவர்களே, அனைவரையும் ஒன்றிய குழு சார்பாக அனைவரையும் வருக வருக வரவேற்று, இந்த பிரச்சாரத்தில் சுமார் 24 கோரிக்கைகள் உள்ளது. ஒவ்வொன்றாக படிக்கிறேன். இதை பற்றி மாவட்ட செயலாளர் அவர்கள் விளக்கி பேசுவார்கள். மன்னகுடி ஊராட்சியிலிருந்து நாவுடி வரை செல்லும் ஆற்றங்கரை சாலையை புதிய தார் சாலையாக அமைக்க கோரியும், சித்தகனி வட்டம் பிடாரிகாடு கிராமத்தில் சர்வே எண் 21, 13, 8 ஆகிய அரசு நத்தம் புறம்போக்கு இடங்களில் குடியிருப்பவர்களுக்கும் கோவில் மனைகளில் குடியிருப்பவர்களுக்கும் பட்டா வழங்க கோரியும், பிடாரிகாடு தெற்கு குடியிருப்பு, கீழ குடியிருப்பு, நடுக்குடியிருப்பு பகுதிகளில் ஏற்படும் குடித்தண்ணீர் தட்டுப்பாட்டை போக்கிட புதிய ஆழ்துளை கிணறு அமைத்திட கோரியும், மன்னகுடி கிராமத்தில் செல்லுகிற ஆற்றங்கரை பாலம் மிகவும் பழுதடைந்து வாகனங்கள் செல்ல முடியாத சூழல் உள்ளது. எனவே பழுதடைந்த பாலத்தை அகற்றிவிட்டு புதிய பாலம் அமைத்திட கோரியும், பிடாரிகாடு ஊராட்சி ஒன்றிய தொடக்கப் பள்ளிக்கு செல்லும் சாலையை மற்றும் தெற்கு குடியிருப்பு சாலையை புதிய தார் சாலையாக அமைத்திட கோரியும், மன்னகுடி ஆதிதிராவிடர் குடியிருப்பு மக்களுக்கு ஏற்பட்டுள்ள குடித்தண்ணீர் தட்டுப்பாட்டை போக்கிடவும் புதிய ஆழ்துளை கிணறு அமைத்திடவும் 60,000 கொள்ளளவு கொண்ட மேல் நீர்த்தேக்க தொட்டி அமைத்திட கோரியும், மன்னகுடி ஆதிதிராவிடர் குடியிருப்பிலிருந்து முருகன் கோவில் செல்லும் கிராம சாலையை புதுப்பித்து தார் சாலையாக அமைத்திட கோரியும், பிடாரிகாடு கிராமத்தில் கோவில் இடங்களில் குடியிருப்பவர்களுக்கு புதிய சாலை அமைத்திட கோரியும், மன்னகுடி ஊராட்சி முழுவதும் உள்ள ஊராட்சி உட்பட்ட குளங்களை தூர்வாரி ஆழப்படுத்திடவும் கரைமேல் இருக்கும் கருவேல மரங்களை அப்புறப்படுத்த கோரியும், பானங்காட்டிலிருந்து பிடாரிகாடு வழியாக ஆற்றங்கரை வழியாக சுப்பிரமணியபுரம் செல்லும் சாலையை தார் சாலையாக புதுப்பித்து தரக்கோரியும், பிடாரிகாடு பெருமாள் கோவில் அருகில் உயர்மின் கோபுரம் மின் விளக்கு அமைத்திட கோரியும், பிடாரிகாடு மன்னகுடியில் அடிக்கடி ஏற்படும் மின் தடைகளை போக்கிட புதிய உயர் மின் அழுத்த பாதையை அமைக்க கோரியும், மன்னகுடி ஊராட்சி பிடாரிகாடு கிராமத்தில் கிளை நூலக வசதி ஏற்படுத்திட கோரியும், மன்னகுடி ஊராட்சி முழுவதும் எரியாமல் இருக்கும் மின் விளக்குகளை உடன் சரி செய்வதுடன் மின் விளக்கு இல்லாத இடங்களில் புதிய மின் விளக்கு ஏற்படுத்திட கோரியும், பிடாரிகாடு தேவர் குடியிருப்பிலிருந்து காமாட்சி அம்மன் கோயில் வழியாக மேனக்காடு செல்லும் சாலையை புதிய தார் சாலையாக மாற்றித்தர கோரியும், மன்னகுடி பிடாரிகாடு கிராமத்தில் உள்ள ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளிகளில் ஸ்மார்ட் கிளாஸ் அமைத்து தர அரசு நிதி வழங்க கோரியும், மன்னகுடி முருகன் கோயில் அருகில் உயர்மின் கோபுரம் விளக்கு அமைத்து தரக் கோரியும், மன்னகுடி ஆதிதிராவிடர் மக்கள் பயன்படுத்தும் மயானத்திற்கு உள்ள பழுதடைந்த கைப்பம்பை சரி செய்ய கோரியும், மன்னகுடி ஆதிதிராவிடர் பகுதியில் மழை காலங்களில் வடியாமல் தேங்கி நிற்கும் நீர்களை வடிய வடிகால் வசதி ஏற்படுத்த தர கோரியும், மன்னகுடி ஆதிதிராவிடர் குடியிருப்பு பகுதியில் அங்கன்வாடி கட்டிடம், பால்வாடி அமைத்து தர கோரியும், மன்னகுடி ஊராட்சி பிளாரிகாடு பானாங்குளம் முனிக்கோவில் சாலையை அமைக்க கோரியும், மன்னகுடி கீழக்குடியிருப்பு புதிய சாலை அமைத்து மழை நேரங்களில் பெய்யும் மழைநீரை வெளியேற்ற வடிகால் அமைத்து தர கோரியும், பானங்காடு ஏரிக்கரை சாலையை செப்பனிடக் கோரியும், மன்னகுடி கீழக்குடியிருப்பு மக்களுக்கு ஆற்றில் படித்துறை கட்டித்தர கோரியும் நடைபெறும் பிரச்சார கையெழுத்து இயக்கத்திற்கு தற்பொழுது மாவட்ட செயலாளர் தா. செங்கோடன் அவர்கள்.